வந்தவொடனே ஃபஸ்ட்டு தலைவர் அந்த ரூம்லேருந்து வந்தவொடனே தோளில் கையை போட்டுட்டார். போட்டு தான் பேசினார், என்ன கார்த்திக் எப்படி இருக்கீங்கன்னு. அந்த நேம் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நாற்பத்தெட்டு வருடத்தோட கனவு அது வந்து. ஓ உண்மையிலே ஒரு பிளேடு எடுத்து இப்படி கட் பண்ணிங்கன்னா என்னுடைய ரத்தம் ஒரு சொட்டு விழுந்தா கூட அது ரஜினின்னு சொல்லும் அப்படின்னு அவருக்கு சிலை வைக்க கொடுத்து வச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். அது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன். அவருக்கு உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஒரு சிலையை உருவாக்கி வைக்கணுன்ற பெருமை எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவருக்கு தான் நன்றி. ஏன்னா கடவுள் எங்களுக்கு அவர் தானே, அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. கமல் போஸ்டரை பார்த்தாலே சாணி எடுத்து அதில் அடிக்கிறது தான் முதல் வேலையாக இருந்துச்சு.
இருப்பாங்க சார். பசங்க
அவர் படத்தை கிழிச்சு விட்டுருவோம் எங்கே பார்த்தாலும். சுத்தமாக பிடிக்காது, இப்போ வரைக்கும் பிடிக்காது.
அப்பவே நடந்ததில்ல.
உண்மை சொல்ல போனால் அப்போ இல்லை, இப்போ வரைக்கும் அப்படிதான்.
அபிராமி அம்பிகை தியேட்டர்ல
ஒன் அண்ட் ஒன்லி ரஜினி மட்டும்தான். இது அவருக்காக எழுதின பாட்டு இது. ஓம் ரஜினியை போற்றி, ஓம் ரஜினி தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவரை போற்றி, ஓம் மனித கடவுள் ரஜினியை போற்றி, ஓம் சூப்பர் ஸ்டாரை போற்றி, ஓம் ஸ்டைல் மன்னனை போற்றி, ஓம் கருப்பு உயரமை போற்றி, ஓம் நேர்மை ஆதி பரம்பொருளை போற்றி, ஓம் எளியோர்களின் வள்ளலை போற்றி, ஓம் அகிலத்தின் தலைவனை போற்றி, ஓம் அகிலத்தை வாழ்வரை போற்றி போற்றி. திருமங்கலம் சார், மதுரை மாவட்டம். சில முன்னாள் துணை இராணுவ வீரர். இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் வந்து தலைவருடைய தீவிர பக்தர். நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் தான் நான் தலைவருடைய மாவீரன் படத்தை ஃபஸ்ட்டு பார்க்குறேன். தலைவர் நடித்த எல்லா படத்தையும் ஓப்பனிங் ஷோ வழக்கம் போல் பார்க்குறது எல்லாமே. என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய பிரதர் எல்லாருமே தலைவருடைய தீவிரமான ஃபேனு. அந்த ஜென்ரேஷனில் வந்தனால நான் தலைவரை ரொம்ப நேசிப்பேன். தொண்ணூற்றி ஒம்போதில் படையப்பா படம் ஓப்பனிங் ஷோ பார்த்துட்டு போகிறப்ப தான் எனக்கு பேராமிலிட்டரியில் வந்து ஜாப் கிடைக்குது. அதுலேருந்து கடவுளாகவே அவரை நினைக்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு படம் தலைவர் படம் வரும்போதெல்லாம் ஓப்பனிங் ஷோ பார்க்குறது, அப்புறம் வீக்லி எண்டில் போய் அவரை பார்க்குறது அப்படின்னு நினச்சி நான் எங்கே இருந்தாலும் அவர் படங்களை நிறைய ஒட்டி வைக்கிறது, அப்புறம் அவரை கும்பிட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி பல வருஷமாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ சர்வீஸ் முடிச்சு வந்ததுக்கப்புறம் தோணுச்சு, நம்ம தான் தலைவரை சாமி தெய்வம்னு சொல்கிறோமே, அப்போ அவருக்கு ஏன் ஒரு சிலை பண்ணக்கூடாதுன்னு எண்ணம் தோணுச்சு. அதனால தான் முழுக்க முழுக்க கருங்கல்லே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இரநூத்தம்பது கிலோ இடையில ஃபஸ்ட்டு ஒரு சிலை பண்ணோம். அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் கழிச்சு, ஆமாம் ஃபஸ்ட்டு சிலை, ஆமாம் ஆ அது இல்லை உள்ளே இருக்குது மூலவர் சிலை, அது வந்து மூலவர் சிலை, ஆமாம் அது இரநூத்தம்பது கிலோ இடையில பண்ணோம்.
அந்த வெளியே இருக்கிற ஃபர்ஸ்ட் நுழைஞ்ச மா மாப்பிள்ளை உள்ள இருக்குது மூலவர் சிலை. ஓகே Okay sir.
அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் கழிச்சு தலைவருடைய பிறந்த நாளுக்கு இன்னொரு சிலை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் அந்த மாப்பிள்ளை ஸ்டில்ல ஒரு சிலை, அது வந்து ஒரு முந்நூறு கிலோ பண்ணோம். அப்புறம் தலைவருக்கு வந்து வாகனம் வேணுமேனு யோசித்தப்ப தலைவர் வந்து ஜெயிலர் ஆடியோ லாஞ்சில் சொன்னார் இல்லையா, நான் காக்கா இல்லை கழுகு அப்படின்றதுனால கழுகையே தலைவருக்கு வாகனமாக்கணும்னு சொல்லி கழுகு ஐம்பது கிலோவில் ஒரு அடி இல்லாமல், ஆமாம் ஒரு கழுகை வச்சோம்.
அந்த நந்திக்கு முன்னாடி முன்னாடி அந்த சிலை
ஏன்னா தலைவர் சொல்கிறதே நாங்கள் வேதவாக்காக நினைக்கிறோம். எங்களை பொறுத்தவரை எங்கள் குடும்பத்துக்கு தெய்வம், கடவுள், எங்கள் குலசாமி எல்லாமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதனால் இந்த சிலையை வச்சதுக்கப்புறம் காலையிலையும் சாயந்தரமும் டெய்லி அவருக்கு பூஜை நடக்கும். செவ்வாய் வெள்ளியில் மட்டும் பால் பன்னீர் அந்த மாதிரி ஸ்பெஷல் பூஜை பண்ணுவோம். இந்த விஷயங்கள் எல்லாமே நான் என்னுடைய ஃபேமிலி மட்டும்தான் செய்கிறேன். இதை பெருசாக நாங்கள் வெளியில் வைக்கிறதோ விளம்பரம் பண்ணுறதோ அந்த மாதிரி எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது. போர்டு வைக்கிற அந்த மாதிரி எதுவுமே செய்ய மாட்டோம். எங்களை பொறுத்தவரை முழுக்க முழுக்க எங்கள் குடும்பத்துக்கு குலசாமி, தெய்வம், கடவுள் எல்லாமே அவர் தான். அதனால் அதை நாங்கள் ரெகுலராக அவரை தெய்வமாக நினச்சி கும்பிட்டுருக்குறோம். எனக்கு ரொம்ப நாள் ஆசை தலைவரை லைஃப்பில் என்னைக்காவது ஒரு நாள் பார்க்கணும், அவரை சந்திக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தேன். இந்த இயரில் தான் தலைவர்கிட்டருந்து ஃபஸ்ட்டு கால் வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி தலைவர் வந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றான்னு சொல்லி சுப்பையா சார் பேசியிருந்தார், தலைவருடைய பிஏ. ரெண்டாந்தேதி ரொம்ப ஆவலாக போனோம். கரெக்டாக பத்து மணிக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. ஒம்பது ஐம்பதுக்கெலாம் தலைவர் எங்களை வீட்டுக்குள்ளே வர வச்சு டிஃபன்லாம் கொடுத்து எல்லாம் நல்லா கவனித்து கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் எங்களோட பேசிகிட்டு இருந்தார்.
நல்லா பேசினார். நிறைய கிஃப்ட்ஸு எனக்கு, எங்கள் அண்ணனுக்கு, என் ஒய்ஃப் ஒன்று எல்லாத்துக்கும் ட்ரெஸ் கொடுத்தாரு. படையப்பா சிலை, நான் வந்து படையப்பா படம் பார்த்துட்டு தானே ஜாப் கிடைச்சோன்னே அந்த சிலை அவர் மறக்காமல் கொடுத்தாரு. ப்ளஸ் பாபாஜி சிலை அவர் வீட்டை ஃபுல்லாக சுற்றி காமிச்சு நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தார். அப்போ சொன்னார், இந்த வருஷத்தோட முதல்ல உங்களை நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் கூப்பிட்டேன். அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. அப்புறம் தலைவர் வா வாயால் அவர் என்கிட்ட கேட்டது, உங்களுக்கு என்ன படம் பிடிக்கும்னு. அப்போ நான் அந்த மாதிரி மாவீரன் படம் தான் பிடிச்சிச்சு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவர்கிட்ட சொன்னது. நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் வந்த படம். பட் ஆனால் எங்களுக்கு அது ஃபேவரட். ஏன்னா அதில் வந்து தலைவருக்கு சின்ன பிள்ளையில கத்தியிலே வந்து தாராசிங் வந்து மாவீரன் எழுதியிருப்பார். நாங்கள் ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் பெண்ணிலே மாவீரன் எழுதி தான் ஸ்கூலுக்கே போவோம். அந்த மாதிரி ஒரு வெறித்தனமாக இருந்தோம்.
ஓகே.
அதனால் அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் படமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அவரை.
ஆ, புடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
அதுலேருந்து அவர் படத்தை ஃபுல்லாக இருக்கும். வேறு எந்த ஆக்டரோட படத்தையும் என்ன பண்ணுறதில்ல, எந்த காலத்துலையும் பார்த்ததில்ல, இனி பார்க்க போகிறதும் கிடையாது. ஒன் அண்ட் ஒன்லி ரஜினி படம் மட்டும்தான் பார்ப்போம்.
வீட்டில்.
அப்படி தான் பழக்கம். வேறு ஆக்டர் படம் பார்க்காத ஒரு காரணம்னு சொல்லுவேன்.
ஓகே.
எல்லாமே அதுலேருந்து தான் காப்பின்றது என்னுடைய மனநிலை உள்ள விஷயம். அவர்கிட்ட தான் எல்லாம் காப்பி அடிக்கிறாங்க. அதை நான் புதுசாக எதுக்கு நான் ஒரிஜினலாக தானே பார்க்கணும். அதனால் அதை மட்டும் தான் நான் எப்பயுமே பார்ப்பேன். வேறு எந்த படத்தையும் பார்க்க மாட்டேன். இந்த படம் அப்படி இருக்குது, அந்த படம் அப்படி இருக்குது, இப்படி ஓடுது, இதெல்லாம் காது கொடுத்து கேட்க மாட்டேன். நூற்றி எழுபத்தோரு படத்தையும் அவர் மட்டுமே ரசிப்போம். கமல்ஹாசன் நீங்கள் சொல்கிறீங்கன்னா அவர் சிறு வயதுலேருந்து வந்தார், நடித்தார், டான்ஸர் எல்லாமே இருக்கும்.
ம். ம்.
தலைவர் வந்து கூலியாக இருந்து பஸ் கண்டக்டராக இருந்து வந்தவர். அவர் கஷ்டப்பட்டு பண்ணுறதை இவர் ஒரு செகண்டில் என்ன பண்ணிடுவார், வந்து நின்று பண்ணிட்டு போயிடுவார்.
அவரே சொல்லியிருக்காரு.
அவர் வந்து பாத்திரத்தை தன்னை மாற்றிக்கிட்டார். அந்த கேரக்டர் தலைவர் கேரக்டர் தனக்காக மாற்றிக்கிறார். அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். எந்த கேரக்டரையும் அவர் அவர் ஸ்டைலில் பண்ணிக்கிறார். இப்போ நீங்கள் படங்கள் எடு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் கேரக்டர் எடுத்துக்கலாம். சிவாஜிக்கு ஒரு தங்கப்பதக்கம் இருக்கும், அதுக்கப்புறம் தலைவருக்கு மூன்று முகம் இருக்கும். அது மாதிரி வேறு எந்த நடிகருக்கும் நீங்கள் சொல்ல முடியாது. கால் மணி நேரம் அரை மணி நேரம் வந்தால் கூட இன்னைக்கு வரைக்கும் அந்த போலீஸ் கேரக்டர் எந்த கொம்பனாலும் அடிச்சுக்கிற முடியாது. ஒரு தனித்துவம் இருக்கும். சிவாஜியில் எத்தனையோ நடிகர் மொட்டை போட்டு நடிச்சிருப்பாங்க. தலைவர் சிவாஜியில் மொட்டை போட்டு நடிச்சிருப்பாரு. இன்னைக்கு அதை எடுத்து போட்டு மற்ற நடிகரோட கம்பேர் பண்ணி பாருங்க, அந்த மொட்டையில் அவர் செய்கிற ஸ்டைல் எவனும் செய்ய முடியாது. அதனால் அவரை வந்து யாரோடையுமே கம்பேர் பண்ண முடியாது. ஒரு சினிமாவுக்கு ஒரு தோற்றம்னா கலராக இருக்கணும், அப்படி இருக்கணும் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை உடச்சி எறிஞ்சு முழுக்க முழுக்க பிளாக்காக இருந்துட்டு வந்து அசைக்க முடியாத சூப்பர் ஸ்டார். இத்தனைக்கு நீங்கள் சொல்கிற கமலஹாசனுக்கு வந்து பரதநாட்டியம் தெரியும், டான்ஸரு, டைரக்டர், ஆக்டர், இது எல்லாத்தையும் வச்சு அவர் நம்பர் டூ வச்சுக்கிட்டார். இன்னைக்கு வரைக்கும் ஒரு நம்பர் ஒன். அதுதான் அவருடைய திறமைன்றது மறுக்க முடியாத ஒன்று.
அவரே ஒத்துக்கிடுவாரு. அது
அதுதான் ஒரு பெரிய விஷயம். குடும்பத்தோட போய் ஒரு படத்தை பார்க்க முடியும்னா நான் சொல்ல நைன்டி எயிட்டில் நினைக்கிறதுக்கு அவர் படம் மட்டும்தான். வேறு யார் படத்தையும் குடும்பத்தோட சத்தியமாக பார்க்க முடியாது. கமல் படத்துக்குள்ள சாணி அடிப்போம்.
அதான் அன்னைக்கு கமல் ஆ வெறித்தனமா இருப்பாங்க சார்.
ஆமாம், கமல் போஸ்டரை கிழிப்போம். இதுதான் உண்மை. அந்த டைம்லேருந்து கமல் போஸ்டரை பார்த்தாலே சாணி எடுத்து அதில் அடிக்கிறது தான் முதல் வேலையாக இருந்துச்சு.
பண்ற
அவர் படத்தை கிழிச்சு விட்டுருவோம் எங்கே பார்த்தாலும். சுத்தமாக பிடிக்காது, இப்போ வரைக்கும் பிடிக்காது.
அப்ப நடந்தில்ல.
இன்னும் சொல்ல போனால் அப்போ இல்லை, இப்போ வரைக்கும் அப்படிதான்.
அபிராமி அம்பிகை தியேட்டர்ல.
ஒன் அண்ட் ஒன்லி ரஜினி மட்டும்தான் ஸ்கேல். அதோடு சேர்ந்து எந்த நடிகரும் கம்பேர் பண்ணி பார்க்கவும் மாட்டோம், பிடிக்கவும் பிடிக்காது. அந்த அளவுக்கு அவரை நேசிக்கிறோம். எப்படி சொல்கிறதுனா, சினிமா ஸ்க்ரீனில் சின்ன வயசுலேருந்து பார்த்து நேசித்தது ஒன்று, நமக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த ஜாப்புக்கெலாம் வந்ததுக்கப்புறம் ரியலில் எப்படி இருக்காரு அதுதான் டாப் கிளாஸ். இப்போ நான் நார்த் இந்தியா ஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்கேன்.
இப்ப நீங்க மில்
எல்லா ஹிந்தி ஆக்டரும் சரியா சினிமாவில் இருந்த மாதிரியே தான் இன்றைக்கி வரைக்கும் இருப்பாங்க, இன்க்ளூடிங் சல்மான் கான் முதற்கொண்டு. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினி மட்டும்தான் வித்தவுட் மேக்கில் எங்கேயும் வர முடியும். அவரை தவிர எந்த ஆக்டரும் ஓப்பனில் என்ன பண்ண முடியாது. சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், வித்தவுட் மேக்கில் யாராவது ஒரு ஆள் வர சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கிற நடிகரையும் சேர்த்து சொல்கிறேன், எந்த கொம்பனாலும் முடியாது. அவர் மட்டும்தான் ரஜினி ரஜினியாகவே இருப்பார். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த இளையராஜா விழாக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மினிஸ்டர் போய் அவரை பார்க்குறாரு.
ஆமா, இளையராஜா விழா இன்னைக்கு போட்டாங்க, இன்னைக்கு தான் போட்டாங்க. சன் டிவி.
எப்படி தகவல் சொல்லி தந்துடுறேன், சாதாரண ஒரு பனியனோடு நிற்கிறார்.
வேறு யாருக்கும் அது சாத்தியமாகுது. எங்களுக்கு தெரியும் ரஜினி சினிமா ரஜினின்றது வேற, ரியல் ரஜினின்றது. சினிமா ரஜினியை ரசித்து ரசிச்சு இப்போ ரியல் ரஜினி ரொம்ப ரசிக்கிறோம். ஒரு மனிதன் எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி இருக்கார். அவரை தவிர நீங்கள் சொல்லக்கூடிய ஆக்டர் மோகன்லால், மம்மூட்டி, சல்மான் கான் எல்லாரையுமே சொல்கிறேன். அப்படி யாரையாவது இருக்க சொல்லுங்கள், முடியாது. பழசில் போனீங்கன்னா எம்ஜிஆர் சத்தியமாக முடியாது. அவர் மட்டும்தான் ஓப்பனில் வர முடியும். தலையில் முடி இல்லாமல் வந்து சூப்பர் ஸ்டார் இன்னைக்கு வரைக்கும் ஏற்றுக்கிற முடியுதுன்னா அவர் மட்டும்தான். வேறு எந்த நடிகராலும் எனக்கு தெரிஞ்சு முடியாது. எங்களுக்கு தான் கமலையை பிடிக்காது, அப்புறம் எதுக்கு நாங்கள் படத்தை பார்க்க போகிறோம்? கமல்னு சொன்னாலே எங்களுக்கு பிடிக்காது. இப்போ வரைக்கும் அப்படி தான். அதுலேருந்து நாங்கள் மாறுபட்டதே கிடையாது. ஆனால் எங்களை பொறுத்தளவு ஒன் அண்ட் ஒன்லி அந்த மூணு எழுத்து மந்திரத்தை மட்டும் தான் நாங்கள் பார்க்குறோம். ரஜினி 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 தான். எங்களுக்கு அவர் வந்துட்டு போனாலே போதுன்றோம். அந்த டைட்டில் கார்டே என்னது போதும். கதை யார், டைரக்டர் யார், மியூசிக், இது இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பார்க்குறதில்ல. அவர் எடுப்பார், இவர் எடுப்பார், இதெல்லாம் தேவையில்லை. ரஜினி இருக்காரா ஸ்க்ரீனில், ஆன் ஸ்க்ரீன் ரஜினியா, முடிஞ்சு போச்சு. அதை மட்டும் தான் நாங்கள் ரசிக்கிறோம். அவர் வந்து போனாலே எங்களுக்கு போதும். பாபா படம்லாம் ரிலீஸ் ஆனப்போ பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு லீவு கேட்டு தான் வருவோம். எப்பயுமே அவருடைய படம் ஓப்பனிங் சொன்னால் வந்து ரொம்ப பார்த்து தான் ஆகணும். ஏன்னா எனக்கு எப்படின்னா இன்னொருத்தவங்கள்ட்ட அந்த படத்தை பற்றியான கதையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கேட்கக்கூடாதுன்ற ரொம்ப தெளிவாக இருப்போம். நார்த் இந்தியாவில் இருக்கும்போது சரி, எப்போயுமே சரி, லீவை போட்டு கம்பல்சரியாக வந்து மிஸ் பண்ணாமல் அவர் படத்தை என்ன பண்ணுவோம், ஓப்பனிங் ஷோ பார்த்தே தீரணும். ஏன்னா நம்ம பார்த்த விட்டி தான் அந்த படத்தை பற்றி அவர் ஜட்ஜ் பண்ண முடியும். படம் தலைவர் இப்படி பண்ணியிருக்காரு, இப்படி நடிச்சிருக்காரு அப்படின்றது. பாபா படத்தை கூட சரியாக ஓடலைன்னு சொல்லுவாங்க, ராகவேந்திரா படம் ரெண்டு படத்தையும் சொல்லுவாங்க. ஆனால் உண்மைதான். ஏன்னா நாங்களே அவரை கடவுளாக நினைக்கிறப்ப அவர் இன்னொரு கடவுளை சொன்னால் எப்படி படம் ஓடும்? பாயிண்டே அதுதான். எங்களுக்கே அவர் கடவுள், அவர் இன்னொரு கடவுளை சொல்லும்போது எப்படி நாங்கள் எதுக்குறோம்? அதனால கூட இருந்திருக்கலாம்னு தோணுச்சு. என்னுடைய ஃபேவரட் வந்து மாவீரன் தான். அதுக்கப்புறம் துடிக்குங்கரங்கள், நெற்றிக்கண். இப்போ உள்ளவர்கள்லாம் இப்போ பயங்கர அலப்பறம் பண்ணியிருப்பார். தாய் வீடுன்னு ஒரு படம்லாம் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்து எந்திரிச்சு போகிற சீன் சீன் ஸ்டைல் பண்ணியிருப்பார். இப்போல்லாம் யாராவது அதை டூ கே கிட்ஸ் பார்த்தோன்னா ஆச்சரியப்படுவாங்க. ஒரு தீப்பெட்டியை முதல் கொண்டு இப்படி சேலை தூக்கி போடுவார். ஒரு ஆப்பிள் இருக்கும், இப்படி கத்தியில் இப்படி வச்சுட்டு கத்தியை எடுத்து ஆப்பிள் வச்சு சாப்பிடுவார். சீன் பை சீன் பண்ணியிருப்பார். இப்போ பார்க்குறவனுக்கு ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ தூரம் தலைவர் ஸ்டைல் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதனால் அவருடைய ஒவ்வொரு ஸ்டெப்ஸையும் ரசித்து பார்ப்போம். என்ன பண்ணுறாரு தலைவர், இந்த படத்தில் என்ன சொல்கிறாரு அப்படின்னு. அவர் சொல்கிற கருத்துக்கள், அவருடைய ஸ்டைல் தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். முதல் எல்லாருமே இது எப்படி பண்ண முடியும், அவர் வந்து பிரசனில் இருக்கிறாரு தலைவர், அப்படி பண்ணலாமான்னு நிறைய விமர்சனம் இருந்துச்சு. சச்சின் டெண்டுல்கர் அவர் பிரசனில் இருக்கும்போது அவர் சிலையை மும்பையில் ஓப்பன் பண்ணார். அதனால் நமக்கு பிடிச்சிருக்க அவர் கடவுளாக நினைக்கிறப்ப நம்ம அவருக்கு சிலை வைக்கிறதுல தப்பு இல்லை அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் அப்படி சர்ச்சையை அப்புறம் ஓரளவு பேசி இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சரி பண்ணணும் முடியும். எனக்கு என்ன அப்படின்னா சிறு வயதுலேருந்து யாரும் பண்ணாத விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும், அவருக்கு பண்ணணுன்றதுல ரொம்ப ஆசை. யாருமே அந்த சப்ஜெக்ட்குள்ளே போயிருக்கக்கூடாது, ஆனால் அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். அது நம்ம கொடுத்து வச்சிருக்கு. எங்கள் குலசாமிக்கு நாங்கள் தான் சிலை வைக்கணுன்றது அது எனக்கு மிகப்பெரிய பெருமையாக நினைக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் காலத்துக்கு அழியாத ஒரு விஷயம். ரஜினின்னு சொல்லும் போதெல்லாம் ரஜினி கோயில், ரஜினி சிலைன்றதை மறக்க. அதை விட தலைவர் அந்த சிலையை பார்த்துட்டு எங்களை அழைச்சி நாற்பது நிமிஷம் பேசி ஏகப்பட்ட கிஃப்ட் கொடுத்தது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையான விஷயமா நினைக்கிறோம்.
நீங்க எத்தனை எத்தனை வருஷமா இப்போ கோயில் வச்சிருக்கீங்க இந்த கோயில?
இப்போ ஒரு நாலு வருடங்களாக இருக்குது.
அவர் பார்க்கும்போது அவர் எத்தனை வருஷமா ஃபாலோ பண்றாரு உங்கள ரஜினி?
அவர் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
மூணு வருஷமா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஆமாம், லாஸ்ட்டாக ஒரு டூ இயர்ஸ் நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாரு தலைவர். வந்து தலைவர் வந்து திட்டுவார், ஏதோ ஒரு இது இருக்குன்னு ஒரு டென்ஷன் இருந்துச்சு.
ஓகே ஓகே என்ன சொன்னாப்ல? என்ட்ரி.
பட் போனோடனே சிரிச்சுட்டே சொல்லுங்க கார்த்திக், உங்கள்கிட்ட நான் என்ன சொல்லனே தெரியல. நான் சொன்ன தலைவர் சொன்ன ஃபஸ்ட்டு வேலையை தான் பை நேம் சொல்லி சொன்னார். கொஞ்ச நேரம் பேசலை. அது நாற்பது நிமிஷத்தில் நான் கூட தலைவரோட பேசிட்டு இருந்தேன். என்னுடைய ஒய்ஃபு, பொண்ணு, எங்கள் அண்ணன் மூணு பேரும் சிலையாயிட்டாங்க. ஏற்று உட்காந்து சிலையாக தான் இருந்தாங்க. இப்படி தலைவர் ரொம்ப க்ளோஸாக என்ன பண்ணிட்டாரு, சேர் போட்டுட்டு ரொம்ப க்ளோஸாக தான் பேசிகிட்டு இருக்காரு. ஆப்போசிட்டில் நம்ம ஃபேமிலி ஒரு எல்லாரும் சிலையாகி என்னது என்ன நடக்குன்னே தெரியல. அவங்க தலைவரை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுறாங்க, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்த்துட்டே இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் அவர் வீட்டை ஃபுல்லாக சுற்றி காமிச்சு எல்லாம் காணினார். ஆனால் இப்போ எனக்கு எதுவுமே நான் வரல. அதான் எங்களுக்கே புரியல, உள்ளே போனது உண்மை தானே, அவர் பார்த்தது உண்மை தானே. அந்த அளவுக்கு அவரை மட்டும்தான் நம்ம என்ன பண்ணுறோம், அவரை பார்த்துட்டு. ஏன்னா நாற்பத்தெட்டு வருட கனவு, அவரை எப்படா பார்ப்போம் எப்படா பார்ப்போம்னு அவரை நேரடியாக பார்க்குறப்ப அதை விட ஒரு மிகப்பெரிய ஆனந்தமான விஷயம் லைஃப்பில் என்னது எதுவுமே கிடையாது. அவ்வளோ சுரம் சிம்பிளாக. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் கலெக்ஷன் வச்சுருக்கேன்.
Thirty years collection.
ஆ அந்த மாதிரி நிறைய வச்சுருக்கிறேன். ஒரு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தஞ்சு முன்னாடி ஒரு போஸ்டர் கலரில் ஓட்டுவாங்க தெரியுமா கல்யாணம், அது கூட பத்திரமா நான் வச்சிருக்கேன். அவருடைய பொருளை ஃபுல்லாகவே அப்போ இருந்தே நான் என்ன பண்ணுவேன், எடுத்து எடுத்து சேமிச்சு வச்சிருந்தேன். இப்போ பாருங்க, இப்போ வந்து பேட்டியை கூட என்ன லேமினேஷன் பண்ணி வச்சிருக்கேன். நமக்கு அப்புறம் வர காலத்தில் கூட இது மிஸ் ஆகாமல் இருக்கணும் இந்த பேப்பர்ஸ் வந்து.
Okay.
ஏன்னா நம்ம சொல்கிறத யாரும் கேட்க மாட்டாங்க இல்லையா. கலெக்ஷனாக வச்சிருக்கிறப்ப அதை வந்து பார்ப்பாங்கன்றது நம்மளுடைய ஆசை. எல்லாமே ஆனந்தவிகடன், குமுதம், அவர் பற்றியான விஷயங்களை ஃபுல்லாக பார்க்குறது, கட் பண்ணி வைக்கிறது.
ஆ அந்த மாரிலாம் ஆ. ம்.
ஒரு அட்டைப்படத்தில் அவர் படம் போட்டாலே என்னது அதை போய் பார்க்குறது எல்லாமே.
அப் ஆடியோ கேசட் கவரு.
இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தலைவர் படத்தை தாண்டி நீங்கள் என்ன படத்தை பார்ப்பீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு ஆப்ஷன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் ஏதாவது ஒரு படத்துக்கு ஆடியோ வெளியிடுவார்.
ம். ஓகே.
அதை வந்து கேட்போம், இந்த படத்தில் தலைவர் அந்த சீன் காட்டுற அந்த சீனை மட்டும் வந்து பார்த்துட்டு போவோம். எப்படி டிக்கெட் எடுத்துட்டு எத்தனை மணிக்கு அவர் வர்றாருன்னு பார்த்துட்டு அந்த சீனில் வர்றாருன்னு வச்சுக்கோங்க. உள்ளனா அவரை பற்றி ஒரு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அவரை பற்றி ஏதாவது ஒரு பாட்டு இருக்கும், அதில் அந்த ஹீரோ போடுவாங்களே, அந்த அஞ்சு நிமிஷம் பாட்டை மட்டும் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு போவோம். அப்படி தான் இருந்தோம், இப்போ வரைக்கும் அப்படி தான். தலைவர் நடிக்காத படமாக இருந்து ஒருவேளை தலைவரை பற்றி அதில் சொல்கிறாங்க, தலைவரை பற்றி காட்டுறாங்கன்னா அது எந்த படமாக எவ்வளோ டிக்கெட்டாக இருந்தாலும் பார்ப்போம், ரெண்டு நிமிஷம்னாலும் பார்த்துட்டு வருவோம். இப்படி பல படங்களை நாங்கள் பார்த்துருக்கோம்.
அந்த மாரி இந்த ஆடியோ கேசட்டோட கலெக்ஷன்னு, ப ப வீடியோ கேசட் கலெக்ஷன்லாம் வச்சிருக்கீங்களா?
ஆதி காலத்தில் இருந்துச்சு அது, இப்போ கிடையாது. ஆடியோ இது கூட வச்சுருக்கேன் நான். பட் வீடியோ உங்களுக்கு வந்து நமக்கு அந்தளவுக்கு இது கிடையாது.
ஓகே.
அவங்களுக்கு வந்து அவர் நடித்த படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன படங்கள், அதெல்லாமே கலெக்ஷன் பண்ணி தான் இப்போ ஸ்கேன் பண்ணி இந்த இதை ஃபுல்லாக என்ன பண்ணியிருக்கு
ஓகே.
நீங்க வச்சிருக்கீங்க.
டைரியில் வச்சிருந்தேன் முன்னாடி. ஆக்சுவலாக நான் இந்த கோயில் ஆரம்பிச்சு முத முத பார்த்தீங்கன்னா ஒரு டைரியிலேருந்து அந்த இதில் உள்ள பிக்சர் ஒட்டினேன், அதில் தான் ஒட்டினேன்.
பிக் பிக்சர்ஸ்லாம் அதில வச்சிருந்தது
அதை எடுத்து அதுலேருந்து தான் இது என்னாச்சு உருவாச்சு.
ஓகே.
உங்களை மாதிரி ஒரு யூடியூப் சேனல் தான் வந்து ஃபஸ்ட்டு இது என்ன பண்ணாங்க வெளியில் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் இது அப்படி அப்படியே டெவலப் ஆச்சு.
Okay, okay.
பொதுவாக அவர் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னா எப்பயுமே அதை நோட் பண்ணுவோம். நார்மலாக நான் இப்போ ஒரு பஸ்லேயே நம்ம திருமங்கலம் டு மதுரை போகிறேன் அப்படின்னா ஜன்னல் பக்கம் வந்து என்னுடைய முதல் வேலை என்னவா இருக்குன்னா வேடிக்கை பார்த்துட்டு வரும்போது ஏதாவது ஒரு தலைவர் போஸ்டர் வந்து அதை யார் போட்டிருக்கா எப்படி போட்டிருக்கா அதை முதல் நோட் பண்ணுவோம். திரும்ப வரப்போ இப்படியே எங்கே போனாலும் தலைவர் படம் இருந்துச்சுன்னா அதை வாட்ச் பண்ணுவோம். ஒரு கடையில் போட்டிருந்தாலும் சரி, இல்லை வால் போஸ்டர் இருந்தாலும் யார் அதை ஒட்டியிருக்கா, எப்படி ஒட்டிருக்கா, வித்தியாசமாக தலைவர் எப்படி காமிக்கிறாங்க, இது எப்பவுமே மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். தலைவர் படத்தை நிறைய ஒட்டி இருப்பேன். ஏ என்ன எப்படி ஒட்டுறேன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு பிடிக்கும் அப்படின்னு.
நான் எங்கே இருக்கேனோ அங்கே ஃபுல்லாகவே தலைவர் படத்தை நான் ஒட்டி வச்சுக்கிறது என்னுடைய பழக்கமாக இருந்துச்சு. கொஞ்ச நாள் ஆக ஆக அவரை நினைக்காத நாள் ஒரு நாள் கூட இருக்காது. அப்படி தான் இருந்துச்சு. நான் இப்போ சோசியல் மீடியா வர்ற காலத்துக்கு முன்னாடியே சொல்கிறேன், அவர் சம்மந்தமான ஏதாவது ஒரு விஷயம், என்னுடைய நண்பர் ஒருத்தர் இருந்தார் விருதுநகரில், விடிய விடிய அவரை பற்றி பேசுவோம். லவ்வர் அளவு கூட இந்த அளவு பேச மாட்டோம், லவ் பண்ணால் கூட இப்படி பேச மாட்டோம். நைட்டு ஒம்பது மணிக்கு பேச ஆரம்பிச்சோன்னா விடிய காலம் நாலு மணி வரை பேசுவோம் அவரை பற்றி. இது எங்களுக்கு ஒரு வேலையாகவே இருக்கும் டெய்லி.
அப்ப அந்த ஃப்ரெண்ட்ஸும் லைக் மைண்டட் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருப்பாங்க.
ஆ இருப்பாங்க. என்ன ஒன்றும் இல்லை, கமல் படம் எப்படி ஓடுது, தலைவர் படம் எப்படி ஓடுது, யார் படம் எப்படி இருக்குது அப்படின்னு விடிய விடிய தலைவரை பற்றி பேசிக்கிட்டே இருப்போம்.
ஆ.
ஆ சரி இன்றைக்கி இந்த போஸ்ட் விட்றாங்களா எப்படி இருக்குது இது இப்படின்னு. படம் ரிலீஸாக இருக்குது நாலு நாளைக்கு முன்னாடியே தேட்டருக்கு போயிடுவோம். தேட்டரில் போய் அவரை பார்க்குறது, என்ன போஸ்டர் விட்றாங்க என்ன சரி. அப்போ வந்து உங்களுக்கு இந்த இந்த ஃப்ளெக்ஸ் காலம்லாம் கிடையாதுல்ல, டயர் தட்டி இருக்கும். அருணாச்சல படம் ஓப்பனிங்லாம் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் ராஜலட்சுமி தேட்டரில் டயர் தட்டியாக ஒரு இருபத்தஞ்சி தட்டி கொண்டு போய் கட்டிட்டு வீட்டுக்கு வர மழை வந்து மொத்த தட்டியும் போயிடுச்சு. அப்போ டயர் தட்டி தான் இருந்துச்சு, ஃப்ளெக்ஸ் காலம் கிடையாது இல்லையா. படம் வரைகிறது எழுதுறது. அப்போ இருந்தே அவர் தீவிரமாக என்ன பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுவோம். எங்கே போனாலும் சரி அவர் போஸ்டர் இருக்கா, அவர் ஸ்டில் இருக்கா, அதை நோட் பண்ணுறது. இதுதான் வேலையாகவே என்னது வச்சிருக்கோம். அது இப்போ வரைக்கும் என்னது இப்போ என்னென்னா இந்த சோசியல் மீடியா டிஜிட்டல் காலத்துக்கு தான் நாங்கள் எங்களை மாற்றிக்கிட்டோம். ஓ நம்ம இப்படி தான் வரோம்னு சொல்லி ஆன்லைனில் படத்தை சர்ச் பண்ணுறது, வித்தியாசமாக என்ன பண்ணலாம் அவருக்குன்னு ஒவ்வொன்றையாக யோசிச்சுட்டே இருக்கோம். ரஜினி ரசிகர் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிக்கிட்டே இருக்கோம், எங்களை நாங்கள் மாற்றிக்கிட்டே வரோம். நம்ம ஒரு மிகப்பெரிய ஆளை நம்ம ஒரு கடவுளை நேசிக்கிறப்ப அவர் இடத்துல போயிட்டு நான் இவ்வளோ லெட்டர் போட்டேன், நீங்கள் வந்து என்னை கூப்பிடலன்னு சொல்கிறதுன்றது அது நெகட்டிவான விஷயம்.
ரெஸ்பாண்ட் இல்ல.
இந்த லெட்டரில் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா எப்படி இந்த லெட்டர் போட்டிருப்பேன் அப்படின்னா, எல்லாரும் ஒரு நாளைக்கு ஒரு லெட்டர் போட்டு கேப் விடுவாங்கல்ல, நூற்றம்பது நாள் தொடர்ந்து லெட்டர் போட்டிருக்கேன்.
ஒரு ம்.
அதுதான் அந்த லெட்டரோட விசேஷமே. தொடர்ந்து நூற்றம்பது நாள் லெட்டர் போட்டிருக்கேன்.
ஓ! ஒரே வருஷத்துல.
ஒரே வருஷத்தில் தொடர்ந்து நூ இல்லை இடையில இடையில போட்டிருக்கேன், அது வேற.
ம்.
ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து நூற்றம்பது நாள் லெட்டர் போட்டிருக்கேன். அதுவும் ரிஜிஸ்டர் போஸ்ட்டு அக்னாலஜ்மெண்ட்டோட. அம்மாவுக்கு வந்து ரஜினியை ரொம்ப பிடிக்கும், அப்பாவுக்கும் பிடிக்கும்.
ஓகே.
பட் அவங்க என்னென்னா அந்த சிவாஜி எம்ஜிஆர் காலத்துலேருந்து வந்திருப்பாங்க. பட் ஆனால் என்னென்னா ரஜினி படம் மட்டும் தான் கூட்டு போவாங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு வந்து புதுக்கவிதை படத்துலேருந்து, இப்போ அம்மாவுக்கு தலைவர் வயசு தான் எழுபத்தஞ்சு, புதுக்கவிதை படம் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த காலகட்டத்துலேருந்து அவங்களுக்கு பிடிக்கும். நாங்களே முத போகிறோம் அப்படின்னா அம்மா அப்பா கூட்டு போய் தானே பார்க்குறோம். அதுக்கப்புறம் என்னோடய பிரதருக்கு அவர் இன்றைக்கி வரலை, அன்னையோர் ஆலயம் போனோம்.
ம்.
அப்படியே அந்த ஸ்டார்டிங் படங்களை ஃபுல்லாக பார்க்க பார்க்க ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வீட்லேயுமே சரி ரஜினி ஃபேன் தான் டோட்டல் ஃபேமிலியே, சரி அவரை மட்டும் தானே பார்க்குறாங்க. எனக்கு அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தாலும் தலைவர் படம் ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் போவோம், மற்றபடி எந்த படத்துக்கும் நாங்கள் போகிறதும் இல்லை, பார்க்குறதும் கிடையாது. என்னுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, என்னுடைய ஜென்ரேஷன் ஒருத்தர் உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைவரை பிடிக்கும்.
ம்.
காரணம் அவருடைய படத்தை வந்து ஃபேமிலியாக எல்லாருமே பார்த்து ரசிக்க முடியும். கமலஹாசன் படத்தை சத்தியமாக பார்க்க முடியாது, அது எந்த டவுட்டும் கிடையாது.
ம்.
அதனால தலைவருக்கு வந்து லேடிஸோட சப்போர்ட் ஆரம்பத்தில் இருந்தனால இப்போ ஒருவேளை கமலஹாசன் ரசிகன் இருந்தவனோட வீட்டில் ஒத்துக்கிற மாட்டாங்க, ரஜினி ரசிகன்றனால அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. உண்மையை சொல்ல போனால் ஆமாங்க ஃபேன் ஆ பிடிக்கும், என் லெவல் கிடையாது, ஆனால் பிடிக்கும்.
சோ அவங்களே அவங்களும் உங்க மிஸஸும் ரஜினிகாந்த் ரசிகரா? ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ நான் வந்ததுக்கப்புறம் படமே அதானே பார்ப்போம், டிவிலேயே அதை பார்க்குறப்ப ரஜினியை பற்றியான முழு விஷயங்கள் அவங்களுக்கு வருது. இப்போ நேரடியாக பார்த்ததுக்கப்புறம் இன்னும் என்ன ஆயிடுச்சு, நம்ம சொன்னதெல்லாம் உண்மைதான், இவங்க சொன்னது உறுதி ஆயிடுச்சு இல்லையா, அது நமக்கு பெருமை தான்.
இப்ப
என்னையை பொறுத்தவரை அவர் கடவுள் எனக்கு தெரியும், யமனை சந்திச்சுட்டு திரும்ப வருவாருன்னு தெரியும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. எப்பயுமே அப்படி தான் சொல்லுவோம், அவரே கடவுள் தானே, அவருக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவர் போவார் வருவார், யமனோட உட்காருவார்.
நினைச்சிருக்காங்க. பயங்கரமா வேண்டுதல் வச்சிருந்தாங்க.
அந்த வேண்டுதல் கூட அவர காப்பாத்தி நல்லபடியா கொண்டு வந்திருக்காரு.
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை இல்லை, அவர் வந்து கண்ணுக்கு தெரியாமல் நிறைய உதவிகளை செய்கிறாரு.
ம். ம்.
எந்த விளம்பரம் பண்ணலை. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு யாருக்காவது ஒன்று கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனால் அவர் எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் நாங்கள் பார்க்குறோம், அப்படி எதுவுமே செஞ்சதில்லை. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் கிளியர் பண்ணி தலைவர் திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு வந்து நிற்பார்.
ம்.
அதான் ஓப்பனாக சொல்ல, அவர் கடவுள் தான். அவராக நினச்சாதான் எதுவும், அவர் நினைக்காதவரை அவர் தான் இருப்பார்.
ஓகே.
அதை ஒன்றுமே பண்ண முடியாது. எழுபத்தஞ்சு வயசில் யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ ஆக்டிவாக இவ்வளோ ஃபாஸ்ட்டாக. இப்போ ரீசெண்டாக ஒரு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த ஸ்டேஜில் நடந்து போவார்.
இளையராஜா
எழுபத்தஞ்சு வயசில் யாரும் நடக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு.
இளையராஜா பொன்விழா.
முதல் உயிரோடு இருக்கிறதே சந்தேகம்.
கண்டிப்பா.
ஆனால் அவரால் முடியுதுன்னா காரணம் அவருக்கான கடவுள் பக்தி, அவருடைய நல்ல எண்ணம். அதனால் அவருக்கு எதுவுமே ஆகாது. வருஷம் வருஷம் உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறேன்னாரு. அது எங்களுக்கு பெருமையாக இருந்துச்சு.
அப்படியே.
அப்புறம் எனக்கு இந்த வருஷம் ஐம்பதாவது வருஷம் சொன்னதும், ப்ளஸ் இந்த இயரில் நான் படையப்பா படத்தை, ஏன்னா அவருடைய சொந்த படம் படையப்பா, அதை நான் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொன்னார். இதெல்லாம் அவர் காதுலேருந்து அவர் பேசுகிறத நம்ம கேட்குறதுன்றது கொடுத்து வச்சது இல்லையா, அது வரம். ரொம்ப நாள் அதாவது ஒரு ஃபோட்டோ எடுக்க மாட்டோமான்னு சொன்ன இடத்துல என்ன முடியாது, எனக்கு சால் போடுறாரு, அண்ணனுக்கு போடுறாரு. இந்த சால் வந்து ரீசெண்டாக தான் நான் ஓப்பன் பண்ணேன். தலைவர் கொடுத்துட்டாருன்னு ரீசெண்டாக ஓப்பன் கிட்டத்தட்ட இதுலேருந்து அது வரை இருக்கும். அவ்வளோ லென்த்தான சால் அது. அதில் ஃபுல்லாகவே கோல்டு சரிகை. நம்ம ஒரு ஃபோட்டோக்கு தான் போனோம். ஆனால் அவர் எதிர்பார்க்காத நிறைய கிஃப்ட்டை கொடுத்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். என்னன்னு பேசவே முடியல அவரை பார்த்ததுலேருந்து. இது நம்ம வீட்டு லெவலில் வச்சு நம்ம அவரை கும்பிடுறோம். அவருக்கான படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, அவரோட பர்த்டே, இது இந்த செலிப்ரேஷன் எல்லாமே நடக்கும். யார் தலைவரை உண்மையிலேயே கடவுளாக நேசிக்கிறாங்களோ அவங்க எப்போனாலும் welcome பண்ணலாம். ரெகுலராக ஒரு இருபது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு வந்து போட்டுட்டு நான் பூஜை பண்ணுவேன். பாட்டை எழுதியிருக்கேன் நான் வந்து, அது இந்தியாட்ட எல்லாத்தையும் வந்துருக்கு. ஓம் ரஜினியை போற்றி, ஓம் ரஜினி தெய்வமே போற்றி, ஓம் எங்கும் நிறைந்தவரை போற்றி, ஓம் மனித கடவுள் ரஜினியை போற்றி, ஓம் சூப்பர் ஸ்டாரை போற்றி, ஓம் ஸ்டைல் மன்னனை போற்றி, ஓம் கருப்பு உயரமை போற்றி, ஓம் நேர்மை ஆதி பரம்பொருளை போற்றி, ஓம் எளியோர்களின் வள்ளலை போற்றி, ஓம் அகிலத்தின் தலைவனை போற்றி, ஓம் அகிலத்தை வாழ்வரை போற்றி போற்றி. வெறும் கோயில் மட்டும் வச்சா பத்தாது இல்லை, அவருக்குன்னு ஒரு சாங் எழுதியிருக்கேன். இது அவருக்காக எழுதின பாட்டு. இது அவர் சொன்னது என்னன்னா, நானே இந்த சாமியை கும்பிட்றேன், எங்கேயும் சாமி இருக்குன்னு சொல்றாரு, அவ்வளோதான்.
இல்ல.
வேற நான் தான் பாபாஜி கொடுத்தாரு, படையப்பா சிலை கொடுத்தாரு. ஓகே, நாங்கள் வெளியில போர்டு வைக்கிறோமோ இல்லை விளம்பரம் பண்ணுறோமோ வசூல் பண்ணுறோம் அந்த சிஸ்டத்தை நம்ம செய்யறதில்ல. எங்களை பொறுத்தவரை நீங்கள் கடவுள், நான் எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு கும்பிட்றேன், பக்கத்து வீட்டில் யாருக்கும் தொந்தரவு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். என் ஒய்ஃபு என்னுடைய பொண்ணுக்கு என்னை பற்றி தெரியும் சார், ரஜினியோட தீவிர ஃபேன் அப்படின்னு.
ஓகே.
அவங்களும் இப்போ நான் வந்ததுக்கப்புறம் ரஜினி படங்களை தான் நாங்கள் ஓப்பனிங் ஷோ நான் பார்த்துட்டு வருவேன். அதுக்கப்புறம் என்னென்னா ஃபேமிலியோடு போயிடுவேன் நான் ஷோ அப்படி தான் போவோம். அவங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து என்னென்னா பிடிக்கும் தலைவர்னா என்ன ஏது அப்படின்னு. என் ஃபேமிலியில எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க தான், அதான் மெயின்.
ஆ. ஓகே. ம்.
இப்போ நார்மலாக தலைவருக்கு அப்படி வச்சாங்க இப்படி வச்சாங்க கிடையாது, எல்லாருமே கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிறவங்க. பட் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம அந்தளவுக்கு என்ன பண்ணிக்கிட்டோம், வச்சுக்கிட்டோம். ஒரு நம்பிக்கை அவர் மேலே இருந்துச்சு, அவரை கடவுளாக நினைக்கிறோம். முதல்ல வீட்டில் யோசிச்சாங்க, அப்புறம் போக போக ஓகேன்னு அதை அவர் உறுதியும் படுத்தினார். இப்போ நான் அவரை சந்திக்கிறப்ப நல்லா ரெஸ்பெக்ட் கொடுத்து தலைவர் எல்லாமே பண்ணுறப்ப ச உண்மையிலே அதுக்கான முழு தொகை தான் சொல்ல, வெளியே வந்து என் ஒய்ஃப் என்ன பத்து சிலை கூட அவருக்கு வைக்கலாம் அப்படின்னு. இல்லைன்னா கொலு வைக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஒரு கொலுவை நீங்கள் உருவாக்குறது ஒரு ஸ்டில்ல ஒரு அடிக்கு ரெடி பண்ணி அதை வச்சு கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும். இந்த மாதிரி கத்தியை வச்சு பண்ணணும்.
ஓகே.
கொலு பண்ணும்போது ரெண்டு மூணு இடத்துல பட்டுச்சு, ஃபுல் ரத்தம் வரும். பண்ணும்போது கையில் வெட்டாமல் பண்ணவே முடியாது. இந்த மாதிரி பவர்ஃபுல் கத்தி லைட்டாக போட்டாலே என்ன கையில் வெட்டும். ஒவ்வொரு இதையும் கவனமாக வெட்டுறோம். இரநூத்தி முப்பத்தி மூணுக்கு மேலே வச்சிருக்கோம் அந்த கொலு இது மட்டுமே. இது மூணு மாதம் ஆச்சு சார். இதை பண்ணுறது பெருசில், இது அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணணும் பாருங்க, அதுதான் பெரிய விஷயம்.
நான் கேட்கறேன்.
இப்போ இதை லைட்டாக அந்த பின்னாடி விட்டு ஸ்டாண்டு டக்குன்னு கீழே விழுந்துரும். திரும்ப அதை உடனே ஒட்ட முடியாது. இதை வச்சு கட் பண்ணிட்டு திரும்ப அந்த ஃப்ளெக்ஸ் கம் போட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்யணும். இதை இதை பண்ணுறதை விட இதை மெயின்டைன் பண்ணணும். காலையில் வந்தோடனே பூ வாங்கிட்டு வந்து போட்டு பூஜை பண்ணணும். ஈவினிங் ஒரு தடவை தீபாரணை காட்டிடும் கம்பல்சரி. ஏன்னா ஆமாம் சார், அவ அதாவது சார் ஒரு அடிக்கு மேலே செலவு வச்சுட்டாலே அந்த சிலைக்கு ஒரு மரியாதை கொடுத்துடணும்.
டெய்லி
இந்தியாவிலேயே வந்து எந்த ஆக்டருக்கும் இதுவரை கருங்கல்ல சிலை பண்ணதில்லை சார். எந்த நடிகருக்கும் எந்த அரசியல்வாதிக்கும் யாருக்கும் கருங்கல் சிலை கிடையாது.
உண்மையிலே
ஃபஸ்ட்டு முறையாக எங்கள் குலசாமி ரஜினிக்கு மட்டுமே கருங்கல் சிலை பண்ணியிருக்கோம். அதாவது கோயிலில் சாமிக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை மாதிரியே செஞ்சுருக்கோம். அதை நான் நேசித்து பண்ணுறேன். அதனால தான் சொன்னேன் அடுத்தடுத்த கட்டம் அதை நாங்கள் கொண்டு போயிடும். அவரை பிடிக்குன்றனால அதை செய்கிறோம். அவ்வளோதான். கடைசி வரை இது இருக்கணும் அப்படின்னு இதோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். காலையில் தீபாரணை காட்டி கும்பிட போகிறோம், ஈவினிங் ஒரு தடவை கும்பிடுவோம். மற்றபடி ஒரு சிலைக்கு என்ன, ஒரு கோயிலில் என்ன சாமி சிலைக்கு அந்த ரெஸ்பெக்ட் அவருக்கு எப்பயுமே கொடுக்குறோம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா மட்டும் பால் அந்த அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணுவோம். அவருக்கு ஒரு அடிக்கு மேலே நீங்கள் எந்த சிலை வச்சாலும் சரி அதுக்கு வந்து அந்த ரெஸ்பெக்ட் பண்ணுவோம்.
பாலகிருஷ்ணன். ஆமா.
அதை தொடர்ச்சியாக நாங்கள் பண்ணுறோம். பார்க்குறவங்க விமர்சனம் பண்ணுறவங்க அதை பற்றி கொஞ்சம் கூட கேர் பண்ண மாட்டோம். எனக்கு அவர் கடவுள், தெய்வம், சாமி, எனக்கு பிடிச்சிருக்கு செய்கிறேன். அதான் சொல்ல, ரஜினின்றது மூல மந்திரம். நாங்கள் அவரை கடவுளாக தான் நினைக்கிறோம். அதனால தான் அவருக்கு அந்த பாட்டு எழுதப்பட்டது, அவரை பற்றியான பாட்டு படிக்கிறது, சொல்கிறது எப்பயுமே டெய்லி காலையில் கூட அந்த பாடுறது, சாயந்தரோட பாடுறது, அது எல்லாமே பிடிக்கும். ஒவ்வொன்றையும் ரசித்து செய்கிறோம் சார், நேசிக்கிறோம். தலைவர்கிட்ட நான் இதை சொன்னேன், உங்களை ஒரு நாள் கூட நான் நினைக்காம கடந்து போனதில்லை அப்படின்னு அப்படி தலைவர் சிரிச்சு கேட்டுகிட்டே இருந்தார். ஓ உண்மையிலே ஒரு பிளேடு எடுத்து இப்படி கட் பண்ணிங்கன்னா என்னுடைய ரத்தம் ஒரு சொட்டு விழுந்தா கூட அது ரஜினின்னு சொல்லும் அப்படின்னு. உண்மை அப்படிதான். அவரை நினைக்காத ஒரு நாள் கூட கிடையாது. இதை நான் ஒரு விளம்பரத்துக்காக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நேசிக்கிறனால அதை வந்து என்ன பண்ணுறோம் சொல்கிறோம், அவ்வளோதான். ரொம்ப பிடிக்கும் அவரை வந்து பிடிக்கும்னா அதுக்கு ஒரு அளவுகோலே கிடையாது.
நீங்க சொல்லணும்.
அதாவது சார், இப்போ நான் தனிப்பட்டு செலவு பண்ணுறதுன்றது வேறு, ஒரு ஃபேமிலி சப்போர்ட்டோட பண்ணுறது வேறு. என்னுடைய ஒய்ஃப், என்னுடைய பொண்ணு, அண்ணன், என்னுடைய அம்மா எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, ரொம்ப பிடிக்கும், நேசிக்கும்னு. ஏன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே தலைவர் ஃபேன் தான். கூடுதலாக நம்ம அதிகமாக நேசிக்கிறோம். என்னென்னா இதனால மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லைன்றதான் ஒரு பெரிய விஷயம். நம்ம அதை என்ன பண்ணுறதில்ல பண்ணுறது இல்லாமல் நம்ம இடத்தோடு அதை வச்சுக்கிறோம், வீட்டோட வச்சு. இப்போ நான் வெளியில் தனிப்பட்டு ஒரு பில்டிங் கட்டி பண்ணுறேன் அப்படின்னா அது என்ன ஆகும், பல விஷயத்தை கொண்டு வரும். அதை நம்ம பண்ணுறதில்ல. நமக்கு பிடிக்குதா, நம்ம வீட்டில் வச்சு தானே கும்பிட போகிறோம். வீட்டில் அது பாட்டுக்கிறது கும்பிட்டுக்கிறோம், கோயிலாக வச்சு அவரை கும்பிடுறோம். ஒரு எளிமை அப்படின்னா அவரை பார்க்கணும், எப்படி இருக்கார் அவர். உழைச்சா டாப் கிளாஸ் முன்னேறினா அவர் தான். இந்த ரெண்டை தவிர வேறு எதுவுமே தேவையில்லை. அவர் போதும் எக்ஸாம்பிள். உழைப்புக்கு உதாரணம் அவர் தான். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் சரி அவர் அவராகவே இருக்கிறார், சிவாஜி ராவாகவே இருக்கிறார். இதை விட என்ன வேணும் சொல்லுங்கள். இப்போ நார்மலாக நம்ம ஒரு நார்மல் போஸ்ட்டில் இருக்கவங்கள்ட்ட பேசுகிறதுக்கே நம்ம அவங்கள பிடிக்க முடியாது அப்படி இப்படின்னு. அவர் எவ்வளோ பெரிய ஆள். அன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், எந்திரிச்சு நின்று பேசுகிறாரு, நீங்கள் தான் பேசுகிறாரு, எந்த இடத்துல நீனே யூஸ் பண்ணலை. என் பொண்ணை முதற்கொண்டு நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க, நீங்கள் எந்த படம் பார்த்தீங்க, அவன் வந்து படையப்பா படம் அப்படியா அப்படின்னு.
அந்த நீங்கன்றதுல ஒரு வார்த்தை கூட அவர் குறைச்சி சொல்லலை. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க. அவர் ஆக்சுவலாக என் பொண்ணை கூட அழகாக நீங்க கூட சொல்லி பேசலாமே, அப்படியே அவர் பேசலையே, அவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு. காலில் விழுறப்பையும் இல்லை இல்லை இருக்கட்டும்ன்றாரு. அதை பார்க்குறப்ப அந்த ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அவருக்கு இருக்கும். காந்தம் சொல்லுவோம் இல்லையா, அவரை பார்த்துட்டு இருக்கப்ப நம்ம இழுக்கிறாரு அவர் அறியாமையே. அவர் கூட அந்த நாற்பது நிமிடங்கள் நம்ம இருக்கிறப்ப அதை ஃபீல் பண்ணுறோம் எப்படி நான் அதான் உள்ளே போயிட்டு வந்தேன் வெளியில் என்ன நினச்சுன்னு எங்களுக்கு நாலு பேருக்குமே தெரியலையே. உள்ளே போனது மட்டும்தான் தெரியுது, ஆனால் என்ன நினச்சுன்னு இப்போ வரைக்கும் தெரியாது. இப்போ அவர் வீடை ஃபுல்லாக சுற்றி காமிச்சு எதுவுமே ஞாபகம் இல்லை. அதெல்லாம் லைஃப்பில் நினச்சி கூட என்னது ஆ நினச்சி கூட பார்க்க முடியாது.
தோள்ல கை போட்டு பேசுனீங்களா?
வந்தவொடனே ஃபஸ்ட்டு தலைவர் அந்த ரூம்லேருந்து வந்தவொடனே தோளில் கையை போட்டுட்டார். போட்டு தான் பேசினார், என்ன கார்த்திக் எப்படி இருக்கீங்கன்னு. அந்த நேம் அவர் சொன்னார் பார்த்தீங்களா, நாற்பத்தெட்டு வருடத்தோட கனவு அது வந்து நம்ம பேரை அவர் சொன்னதுன்றது மிகப்பெரிய சாதனை நான் நினைப்பேன். அதுக்கப்புறம் அவர் உங்களுக்கு என்னுடைய முதல் படம் எந்த படம் பிடிக்கும்னு கேட்டார் பாருங்க. இந்த ஒன்றுக்காண்டி தான் காத்திருந்தது. அவர் வாயால் அதை கேட்டு அவருக்கு அதை நம்ம சொல்லணுமேன்ற ஒரு ஆசை தான். இதை விட பெருமையான விஷயம் என்ன இருக்குது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்றாந்தேதி லைஃப்பில் எங்களுக்கு மறக்க முடியாது. அவர்கிட்ட கால் வருதா, ஒன்றாந்தேதி நைட்டு தூங்கவே இல்லை. இப்படியே கார் எடுத்துகிட்டு போகிறோம், தூக்கமே வரல. எப்போடா காலையில் ரெண்டாந்தேதி அவரை சந்திக்க போகிறோன்றது ஒரு மிக அதில் ஒரு டென்ஷன் இருந்துச்சு. ஏன்னா அவர் எதுவும் சொல்லிடுவாரோ இல்லை வேறு எதுவும் நெகட்டிவ் அந்த மாதிரி ஒரு டென்ஷன். பட் பார்த்து அவர்கிட்ட ஒரு நாற்பது நிமிஷம் பேசினதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ரொம்ப கவனமாக இருக்கும். முத மாதிரி இல்லாமல் அவரை பேரை கெடுக்காத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணணுன்றதுல ரொம்ப கவனமாக தெளிவாக இருக்கிறோம். அவர் என் பொண்ணை கூப்பிட்டு ஆட்டோகிராஃப் கொடுத்தாரு. நல்லா படிக்கணும், நல்லா வேலை பார்க்கணும்னு ஆசீர்வாதம்.
இது சாரோட சைனுங்களா?
நாம தலைவர் வந்து சைன் பண்ணது அவரையும் அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு அவருடைய சைன்றது.
ஓகே.
எனக்கு என்ன நோக்கம்னா வித்தியாசமான முறையில் அவர் என்ன பண்ணணும், நம்ம செலிப்ரேட் பண்ணி கொண்டு போய் கொண்டு போய் என்ன பண்ணணும், எல்லா இடத்துலையும் அவரை சேர்க்கணும். ஒரு ஃபேன் அப்படின்னா ரஜினி ஃபேன் தான். எப்படி வந்து ஒரு டிக்ஷனரி எடுத்து நம்ம ஏதாவது டவுட் பார்க்குறோம், அது மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணாலும் எதில் பண்ணாலும் யாருடைய ஃபேன்றா இவ்வளோ தீவிரமாக இருக்காங்க, ஒரு ரெஃபரன்ஸ் வேணும் அப்படின்னு அடித்தவொடனே என்ன ஆகணும், ரஜினி ஃபேன் தாண்டா இதுக்கு ரெஃபரன்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு விஷயம் எப்பயுமே காலத்துக்கும் அழியாமல் இருக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. டாப் மோஸ்ட் ஃபேனாக இருக்கணும். இதுவரை தமிழ் சினிமாவில் வந்த எல்லா ஆக்டரையும் தாண்டி ஒரு படியில் என்னது அந்த மலையாள சேனல் மலையாள மனோரமாவில் வந்து ஃபஸ்ட்டு சிலை வைக்கிறப்ப சொன்னாங்க, கார்த்திக் வந்து அப்டேட் அப் அப் வெர்ஷன் பண்ணியிருக்காரு, அப்கிரேட் பண்ணிட்டாரு, அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணிட்டாரு, ஃபேனை வந்து கொண்டு போயிருக்காரு சிலை வச்சு. அது மாதிரி என்னுடைய நோக்கம் தலைவருடைய ஃபேன் தான் டாப் மோஸ்ட்டாக இருக்கணும், வித்தியாசமான முறையில் பண்ணணும் அவருக்குன்றதான் எங்களுடைய எண்ணம். பொதுவாக இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா என் ஒய்ஃபை கூட்டிகிட்டு ஈவினிங் எங்கேயா கோயில் போகிறேன்னா நான் அந்த கோயிலை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுவேன். சாமிக்கு வேறு என்னெல்லாம் பண்ணுறாங்க அதை ஃபுல்லாக முதல் உள்வாங்கிறது, அதை என்ன பண்ணுறது இவருக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், தலைவருக்கு செய்யணும். ஏன்னா கடவுளை தான் நினைக்கிறோம். இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தாரா பாத்திரம் எல்லாம் வச்சு இப்போ எடுத்திருக்கேன். அந்த இது கொலு வச்சனால ஸ்பேஸ் இல்லைன்னு எல்லாமே தனியாக வச்சுருக்கோம். சிவன் லிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு தாரா பாத்திரம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, ஒரு வாட்டர் மாதிரி ட்ராப் பண்ணி அது எல்லாமே அவருக்கு வச்சுருக்கோம். இப்போ இந்த கொலுவோட வச்சுக்கிறதுனால ஸ்பேஸ் இல்லாதனால அவர் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். ஒவ்வொரு இடையும் பார்க்குறப்ப என்னெல்லாம் தோணுதோ கோயில் அதை எல்லாமே அப்படியே கொண்டு வந்து கொண்டு வந்து என்ன பண்ணுறது, இவருக்கு அதை அப்ளை பண்ணணும் அப்படின்றது. ஏன்னா கடவுளாக நினைக்கிறப்ப அதை அதுவாகவே மாறணும்னு நினைக்கிறேன். எனக்கு அவர் அப்படியே தானே தெரிகிறாரு. அவருக்கு செலவைக்க கொடுத்து வச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். அது எங்களுக்கு மிகப்பெரிய பெருமையாக நான் நினைக்கிறேன். அவருக்கு உலகம் ஃபுல்லாக தெரிஞ்ச சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கு ஒரு சிலையை உருவாக்கி வைக்கணுன்ற பெருமை எங்களுக்கு கொடுத்ததுக்கு அவருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா கடவுள் எங்களுக்கு அவர் தானே, அவருக்கு தான் நான் நன்றி சொல்லணும் இந்த இடத்துல. இப்போ நார்மலாகவே எல்லா பையன்ஸுமே இப்போ உங்களுக்கு தெரியும், கடவுளே தெய்வமே அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம சொல்லவே கூடாது. தெய்வம் தானே நமக்கு, அப்போ தெய்வமாக தானே அவர் இருக்கணும். தெய்வமாக செ செஞ்சிட வேண்டியதுக்கான முயற்சியில் இதை பண்ணணும். கருங்கல் சிலை பண்ணுறப்பே ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு ரொம்ப பொறுமையாக தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா சிலை சிலைங்களோட நம்ம ரொம்ப மிங்கிளாகி அந்த ஃபோட்டோஸை காமிச்சு அவங்களோட கம்பைன் பண்ணி தான் பண்ண முடிச்சு. ஒரு சிலை செய்கிறன்றது கூட சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்கள ஏன்னா ஒரு ஆளோட சிலையை செய்கிறது நார்மலாக ஒரு பர்சனோடைய சிலை செய்கிறன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது எல்லாருமே தாங்க. கூகுளில் சர்ச் பண்ணிட்டேன், எங்கெங்கமோ ஃபோன் பேசிட்டேன். நம்ம சிலை செய்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த மகாலிபுரம் உங்களுக்கு தெரியும், ஃபேமஸ் அந்த இடம், மாமூலம் எல்லா இடத்துக்கும் விசாரிச்சோம். சார் வேணான்னு தான் எல்லாருமே சொன்னாங்க. ஆனாலும் உறுதியாக ஒரு விஷயத்தில் இருந்தேன், கண்டிப்பாக அவருக்கு ஒரு சிலையை செய்யணுன்றது என்னுடைய நீண்ட நாள் ஆசை. அதை தலைவர் பார்க்கணும்னு நினச்சேன், ரொம்ப சந்தோஷம். அவரே பார்த்து அவரே அழைத்ததுன்றது ஒரு மிகப்பெரிய பெருமையான விஷயம். நம்மளை பொறுத்தவரை இது கோயில்னு சொன்னால் கூட எங்களுக்கு போயஸ் கார்டன் தான் முதல் கோயில். அதுதான் எங்களுடைய முதல் கோயில். சிறுவயதில் நாங்கள் பார்த்த கோயில் அது. அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் செகண்ட் செகண்டரி தான், பிரைமரின்றது அந்த கோயில் தான். எங்களுக்கு எப்பயும் அவர் அந்த அவருடைய வீடு, அவர் இருக்கிற இடம் தான் கோயில்.